அன்பின் பெருக்கத்தால் என்னையும் ஆதரித்து தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். கோசலை தாயின் வாழ்த்துகளை பெறுவதற்காக ராமன் அத்தாயின் அரண்மனை சென்று தன்னை பெற்ற அந்த தாயை காணுதலும் தாயின் அன்பினை பெறுதலும். பாடல் எண் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து. தந்தை அன்பு சொற்படியே தயாராகி நின்ற ராமன் சிந்தை இன்பத்தால் தாயை சென்று கண்டான் இன்பம் அங்கே. வந்ததின்ப பாசம் என்னும் வாழ்த்து மழை பின்னல் என்றே தந்ததின்ப நெஞ்சமங்கே தாய் அன்பு சின்னமென்றே. இதுவே அந்த இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தை அன்பு சொற்படியே தயாராகி நின்ற ராமன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது தந்தையாகிய தயரத மன்னனின் ஆணைப்படியே மறுநாள் நடக்கும் பட்டம் சூட்டு விழாவிற்காக தன்னை உடலாலும் உள்ளத்தாலும் தயார்படுத்தி வைத்திருந்தான் ராமன். சிந்தை இன்பத்தால் தாயை சென்று கண்டான் இன்பம் அங்கே. அடுத்த நாள் நடக்கும் பட்டம் சூட்டு விழாவுக்கு செல்லும் முன்னே தனது தாயராகிய மூன்று அன்னையரையும் சந்தித்து அவர்களின் வாழ்த்துகளை பெற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருந்தது. அவ்வாறு தனது உள்ளத்தில் தோன்றிய அந்த எண்ணத்தை செயல்படுத்தும் வண்ணமாக அந்த எண்ணத்திற்கு இன்பம் தரும் செயலான தனது தாயாகிய கோசலை தாயை முதலில் சென்று கண்டு அவளை வணங்கி அத்தாயின் வாழ்த்துகளை பெறச் சென்றான் ராமன். வந்ததின்ப பாசம் என்னும் வாழ்த்து மழை பின்னல் என்றே அத்தாயை கண்டதுமே அவனுக்கு அந்த அன்பு தாயின் கருணையால் எழும் அன்பின் பெருக்கத்தால் ஆனந்த பரவசம் போன்ற இன்பம் ஏற்பட்டது. அந்த இன்பமானது தாயின் அளவில்லாத பாசம் என்னும் கருணையால் எழுந்து அந்த பெரும் பாசமே வாழ்த்து மழையாக அவனை நோக்கி வந்து அவனை வாழ்த்தியது.
அவ்வாறு அவனை வாழ்த்திய அந்த வாழ்த்துகள் யாவும் அவனை விட்டு நீங்காத வண்ணம் வாழ்த்தென்னும் அன்பு பெருமழையானது அன்பினால் பின்னி கிடப்பது போல் கோசலை தாயின் வாழ்த்தும் வாழ்த்துகளால் ஆன மழை பின்னல் போலவே அவனை சூழ்ந்து நின்று அவன் மேல் அன்பினை பொழிந்தது. தந்ததின்ப நெஞ்சமங்கே தாயன்பு சின்னமென்றே. அவ்வாறு வாழ்த்து மழையையும் ஒன்றுக்கொன்று பின்னி கிடக்கும் பின்னலாக வெளிப்படுத்தி தனது வாழ்த்து எப்போதும் நீங்காமல் நிலைத்து தன் மகனை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வுடன் செயல்பட்ட தாயின் உயர்ந்த அன்பினை காட்டும் தாயன்பு சின்னமாக அங்கே கோசலை தாயின் அன்பு ராமன் மேல் வெளிப்பட்டது. இதுவே இந்த இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.